அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோடு மேலேயே இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி, கடைகளோட பின்னாடி வீடும் வந்துட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் டு சக்திமங்கலம் போகிற ரோட்டில் சிறுமுகை கணேசபுரமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட்டில் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு கடைகள் இருக்குது. கடைகள் வந்து ரொம்ப பழசு தான், லேண்ட் வேல்யூ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள ஒரு ஓட்டு வீடு, ஒரு டார்ஸ் வீடு இருக்குது. பாக்கி உள்ள இடங்கள் எல்லாமே காலி இடமாக தான் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 10.5 லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பஸ் போகிற ரோட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இபி கனெக்ஷன், தண்ணி எல்லாமே உண்டு. மொத்தமாக 20 சென்ட் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்யறதுக்கு. Thank you for வாட்சிங்.